அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. இதில் தமிழ்நாட்டில் போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர்களை யார் யார் தோல்வியை சந்தித்து இருக்கிறாங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முதல்ல தருமபுரி. தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் கிட்டத்தட்ட 3 மணி வரைக்கும் கவுண்டிங்கில் அவங்க லீடிங்கில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் வரை லீடிங்கில் இருந்தாங்க. ஆனால் முடிவு அறிவிக்கப்படும் போது 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க திமுக வேட்பாளர்கிட்ட தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. தருமபுரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதீத ஓட் பேங்க் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனாலும் கூட திமுக வேட்பாளர்கள்கிட்ட தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அதன் பிறகு விருதுநகர் விஜயபிரபாகரன், விஜயகாந்த் அவர்களுடைய மகன். கிட்டத்தட்ட மாறி மாறி அது விருதுநகர் மாறிக்கிட்டே இருந்தது. கடும் இழுபறியில் இருந்தது. ஒரு சுற்றுல விஜயபிரபாகரன் முந்துறாரு, அதுக்கப்புறமாக மாணிக்கம் தாகூர் ஒரு சுற்றுல முந்திக்கிட்டே இருந்தார். கடைசி வரை அது மாறிக்கிட்டே இருந்தது. ஒரு 4-5 மணி வரைக்கும் அது மாதிரி போய்கிட்டே இருந்தது. கடைசியில் 4379 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றார். முக்கியமான காரணம் விஜயகாந்த் அவர்களுடைய சமீபத்திய மரணம், அந்த அனுதாப அலை. அதுக்கப்புறமாக அந்த விருதுநகரில் தான் அவங்க பிறந்த ஊர் இருக்குது. ப்ளஸ் அவங்களுடைய கேஸ்ட் ஓட்டு அங்கே இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் விஜயபிரபாகரன் முன்னிலையில் இருந்தார். ஆனாலும் இறுதியில் அவர் தோல்வியை தழுவினார். அதுக்கப்புறமாக கோவை தொகுதி பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் 1,18,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இருக்கிறார் திமுக வேட்பாளர் ராஜ கணபதி கிட்ட. ஆரம்பத்தில் முன்னிலையில் வந்தார், அதன் பிறகு பின்னாடி போனார், அப்படியே பின்னாடியே இருந்து விட்டார். அதுக்கப்புறமாக பெரம்பலூர் எம்பி பாரிவேந்தர் அவர்கள் டெபாசிட்டை இழந்திருக்கிறார் அருண் நேரு அவர்கள் கிட்ட. அதுக்கப்புறமாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேனியில் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டிட்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாஜக கூட்டணியில் போட்டிட்டார். ஸோ தேனி அவர் அதிமுகவில் எம்பியாக இருந்திருக்கிறார். தேனியில் ஒரு எல்லோராலும் அறியப்பட்ட முகம், தொகுதியிலையும் அறியப்பட்ட முகம். ஸோ தங்கத்தமிழ் செல்வன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை திமுக தேனியில் போட்டாங்க. தங்கத்தமிழ் செல்வன் டிடிவி தினகரனை 2,78,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிச்சு இருக்கிறார். அதன் பிறகு வேலூர் ஏசி சண்முகம் அவர்கள் ஸோ இரண்டாவது இடம்தான் இந்த முறையும் அவரால் வர முடிஞ்சு இருக்குது. 2014, 2019, 2024 இதில் 3 வாட்டியுமே அவர் வந்து ரெண்டாவது இடம் தான் வந்திருக்கிறார். இந்த முறை கதிரானந்த் கிட்ட அவர் தோல்வியை தழுவியிருக்கிறார். 2,15,702 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோத்திருக்கிறார். அதுக்கப்புறமாக அரக்கோணத்தில் பாமகவின் சார்பில் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் போட்டியிட்டார். பாமகவினுடைய செய்தி தொடர்பாளர் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவியிருக்கிறார் ஜெகத் ரட்சகன் கிட்ட. மத்திய சென்னை வினோஜ் பி செல்வம் அவர்கள் தயாநிதி மாறன் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார். 2,44,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்திச்சிருக்கிறார். அதுக்கப்புறமாக தென்காசி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய முக்கிய தலைவர்களாக பார்க்கப்பட்ட கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் 2 பேருமே, கிருஷ்ணசாமி அதிமுக கட்சியின் சார்பிலும் ஜான் பாண்டியன் பாஜகவின் சார்பிலும் போட்டியிட்டாங்க. 2 பேரும் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணசாமி இது 7வது தோல்வி. கிட்டத்தட்ட 7 தேர்தல்களாக அவர் தென்காசியில் போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சுட்டு வராரு. அதுக்கப்புறமாக மயிலாடுதுறை காளியம்மாள் அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா கிட்ட தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. 4வது இடம் தான் பெற்று இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக கடலூர் பாமகவின் சார்பில் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிட்டார். 3வது இடத்தை தான் அவரால் வந்து பிடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமாக தென் சென்னை ஆளுநராக இருந்த தமிழிசை அக்கா அவர்கள் போட்டியிட்டாங்க. 2,25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுக அவங்க கிட்ட தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. கன்னியாகுமரி பாஜக அப்படின்னாலே பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1,79,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் வசந்த் அவர்கள்கிட்ட தோல்வியை சந்திச்சிருக்கிறார். நீலகிரி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் திமுகவின் ஆ ராசா கிட்ட 2,40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்திருக்கிறார். அதுக்கப்புறமாக இன்ட்ரெஸ்டிங்கான தொகுதி ராமநாதபுரம் ஓபிஎஸ் அவர்கள் தனித்து போட்டியிட்டார். ஆனாலும் கூட இரண்டாவது இடம்தான் கிடைச்சது. அதிமுகவை மிஞ்சி வாக்குகளை வாங்கினார். பலாப்பழம் சின்னம், தனித்து போட்டி, சுயேட்சை இதெல்லாம் தாண்டி அவர் வந்து நவாஸ் கனி கிட்ட தோல்வியை சந்திச்சிருக்கிறார். வாக்கு வித்தியாசம் 1,66,000. அதுக்கப்புறமாக விழுப்புரம் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிட்டார். ஆனாலும் கூட 57,000 வாக்குகள், நான்காவது இடம் தான் அவரால் பிடிக்க முடிஞ்சது. ஸோ இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸ்லாம் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தோல்வியை சந்திச்சு இருக்கிறாங்க. ஸ்டார் வேல்யூவோடு போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்களில் தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த முறை 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்கிறார். அதுக்கப்புறமாக சசிகாந்த் செந்தில் அவர்கள் IAS அதிகாரியாக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தார், காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார், திருவள்ளூர் சீட்டு கொடுத்தாங்க. அதீத வாக்கு வித்தியாசத்தில் அவர் தான் ஜெயிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். மார்ஜின் வந்து 5 லட்சத்துக்கும் மேலே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் நட்சத்திர வேட்பாளர்கள் லிஸ்ட்டாக இருக்குது. இதில் யாருடைய வெற்றி தோல்வியை நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.